சுனாமி மனித குலத்தை உலுக்கிய பேரலை. இன்றைய நாள் மனித வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு துயரமான நாளாகும். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்து ஆறாம் தேதி இந்திய பெருங்கடலில் ஏற்பட்ட ஒரு பெரும் சுனாமி பேரலை பல நாடுகளின் வாழ்க்கையையே புரட்டி போட்டது. இந்த பேரழிவு இயற்கையின் வல்லமையையும் மனித வாழ்க்கையின் நிசாரத்தையும் உலகிற்கு உணர்த்திய நாளாகும். சுனாமி என்பது கடலின் அடிப்பகுதியில் ஏற்படும் நிலநடுக்கம், எரிமலை வெடிப்பு அல்லது நிலச்சரிவு காரணமாக உருவாகும் மிகப்பெரிய அலைகளாகும். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவு அருகே ஏற்பட்ட ஒன்பது புள்ளி ஒன்று அளவிலான நிலநடுக்கம் பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் தூரம் பயணித்த பேரலைகளை உருவாக்கியது. அந்த அலைகள் இந்தியா, இலங்கை, தாய்லாந்து, மலேசியா உள்ளிட்ட பல நாடுகளின் கடற்கரைகளை தாக்கின. இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாடு, புதுச்சேரி, ஆந்திர பிரதேசம் மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டன. ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர். பலர் தங்கள் குடும்பத்தினரை, வீடுகளை, வாழ்வாதாரத்தை இழந்தனர். கடற்கரை கிராமங்கள் சில நிமிடங்களில் அழிவின் சின்னங்களாக மாறின. குழந்தைகளின் சிரிப்பு, பெற்றோரின் கனவுகள், மீனவர்களின் உழைப்பு அனைத்தையும் அந்த பேரலை ஒரே நேரத்தில் எடுத்துச் சென்றது. இந்த துயரத்தின் நடுவிலும் மனிதநேயத்தின் ஒளி பிரகாசித்தது. மீட்புப் பணிகளில் ஈடுபட்ட தன்னார்வலர்கள், மருத்துவர்கள், அரசு ஊழியர்கள், சமூக அமைப்புகள் அனைவரும் உயிர்களை காக்க ஒருங்கிணைந்து செயல்பட்டனர். உலகம் முழுவதிலிருந்தும் உதவிகள் வந்து சேர்ந்தன. இது மனித ஒற்றுமையின் வலிமையை எடுத்துக்காட்டியது. சுனாமி நமக்கு பல பாடங்களை கற்றுத்தந்தது. இயற்கையை அலட்சியப்படுத்தக்கூடாது என்பதும், பேரழிவுகளுக்கு முன்னெச்சரிக்கை அமைப்புகள், பாதுகாப்பு நடவடிக்கைகள் அவசியம் என்பதும் தெளிவாயின. இன்று சுனாமி எச்சரிக்கை மையங்கள், விழிப்புணர்வு பயிற்சிகள், பாதுகாப்பு திட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இன்றைய சுனாமி நினைவு நாள் உயிரிழந்தவர்களுக்கு மரியாதை செலுத்தும் நாளாக மட்டுமல்ல, உயிருடன் இருப்பவர்களுக்கு பொறுப்பை நினைவூட்டும் நாளாகவும் உள்ளது. இயற்கையுடன் சமநிலையாக வாழ வேண்டும், பேரிடர்களை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதே இந்த நாளின் முக்கிய செய்தியாகும். சுனாமி அழிவின் சின்னமாக இருந்தாலும் மனிதநேயமும் ஒற்றுமையும் மீண்டும் எழுந்த நாளாக இன்று நினைவு கூறப்படுகிறது.